மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்ம ஏன் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு எதுக்குன்ற எண்ணம் மட்டும்தான் என்னுடைய மனசு ஓடும். இதுக்கு எதுக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் மகர ராசிக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா, மகர ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே சொல்லணும்னா இவர்கள் ஒரு விஷயத்து மேல ஆசைப்படுறாங்க, ஒரு விஷயம் எனக்கு வேணும்னு அதற்கான முயற்சிகள் எடுத்து எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் சரிங்க, என்ன விஷயங்களை செஞ்சாலும் சரிங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இவங்க எதற்காக கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு முயற்சி பண்ணாங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக போராடினாங்களோ அதை இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைப்பதே கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்கள் யாரையும் கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, யார்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களையும் தன்மைதாக்கிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இவர்களுடைய வாழ்க்கை என்ன நடக்குதோ அது நடக்கட்டும் நடக்கூடிய நபர்கள் தான். ஆனாலும் கூட இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவர்களுக்கு துரோகிகளாகவும், இவர்களை ஏமாற்றி இவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை பறிப்பதும், இவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணங்களை பறிப்பதும்னு எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சுட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இவருடைய மனசுல மற்ற நபர்கள் எல்லோரும் சேர்ந்து பெரும் அளவில் காயங்களையும் துன்பங்களையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை தவிர இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு யாருமே இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவே இல்லைங்க. இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளை மட்டுமே தான் சந்திச்சிருக்காங்க. நிம்மதி இழந்து ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படின்னா அது இவர்கள் மட்டுமே தான். இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கை தான். இது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சொல்லப்போனா வார்த்தைகளால சொல்ல முடியாத சில துன்பங்களும் அடிக்கடி நடக்கத்தான் செய்யுது. இவர்களால இதுல இருந்து வெளியே வரவும் முடியாம அந்த இடத்துல இருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லாம அதுலயே வசமா சிக்கிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். உண்மையை சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரர்கள் ஒருபோதும் பொய்களை கூறி தன்னுடைய வாழ்க்கையில தன்னை உயர்த்திக்கணும்னு நினைச்சது கூட கிடையாது. அப்படிப்பட்ட கேவலமான விஷயங்களை இவங்க செஞ்சதும் கிடையாது. இவர்கள் எப்போதும் ஒரு உண்மையான குணத்தின் மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பார்கள். அதாவது என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, மகர ராசிக்காரர்கள் பொய்க்கு உறுதுணையா போக மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்கு பொய் பேசுவதை பிடிக்காதுன்னு வச்சுக்கலாமே. அந்த அளவுக்கு இவர்கள் உண்மைக்கு பக்கத்திலும் உண்மைகளை மட்டுமே மற்றவர்களுக்கு கூற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான். என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லா நேரங்களிலும் முடிஞ்ச அளவுக்கு உண்மைகளை மட்டுமே பேசினாலும் மற்றவர்களுக்கு இவர்கள் பேசக்கூடிய உண்மைன்றது பிடிக்காது. இவர்கள் உண்மையை பேசுறாங்க அப்படின்ற பட்சத்திலேயே இவர்களுடைய வாழ்க்கையில பல நபர்கள் விளையாடிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அதாவது இவர்கள் உண்மையை பேசும்போதும் சரி, உண்மைக்கு உறுதுணையாக இருக்கும் போதும் சரி, மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை அசிங்கப்படுத்துவது, குறைவான அதாவது வார்த்தைகளாலேயே இவருடைய மனசை காயப்படுத்தி உடைப்பதுன்னு பல விஷயங்களை இப்ப வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவர்களுக்கு மற்றவங்க செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப பிடிக்காது. ஆனாலும் வேற வழி இல்லாம அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நபராக கூட இருக்கிறாங்கன்னா அது இவர்கள் மட்டுமே தான். இப்படி வாழ்க்கையில நம்பினவங்க ஏமாத்திட்டாங்க, நல்லவங்கன்னு நினைச்சவங்க துரோகத்தை பண்ணிட்டாங்கன்னு எல்லோரும் சேர்ந்து இவருடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களை கொடுத்தாங்க. ஆனாலும் இவர்களுடைய மனம் நல்லவங்களுக்கான உதவிகளையும் நல்ல மனசோட தான் இருந்துச்சு. ஆனா போக போக வாழவே பிடிக்காத அளவுக்கு மனசு மாறிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்த போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எந்த ஒரு காரணத்துக்காக மனசளவுல ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டீங்களோ அந்த சில காரணமே உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் உங்கள் பக்கம் ஈர்க்க போகுது. நீங்களே நம்ப மாட்டீங்க, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சொர்க்க பூமிக்கு அழைத்து செல்ல போகுதுன்றதை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பார்ப்பீங்க. நிச்சயமா இது எங்களுடைய வாழ்க்கை நடக்குமா சாமின்னு கேட்டீங்கன்னா முழுவதுமான மாற்றங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்க இருக்கிறீர்கள். இனி எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுது. இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது, கவலைப்பட வேண்டிய காலங்களும் அமையாது. சரி, இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்குது? இவருடைய உடல் அளவுல ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு நோய்கள்ல இருந்து இது நாள் வரைக்கும் தீராம இருக்கக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், அது அனைத்தும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீரப்போகுது. எத்தனையோ நாட்கள் இந்த நோயினால ரொம்பவே அவஸ்தைப்பட்டிருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா சில காலங்கள் செல்லும் பொழுது சில பிரச்சனைகள் நம்ம வெளியே வந்துரும்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா நாட்களும் காலங்களும் ஓடிச்சே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நோயிலிருந்து இவர்களுக்கு விடுபாடும் கிடைக்கல, அதற்கான முயற்சிகள் செய்தும் பலன் இல்லாம போச்சு. சம்பாதிக்கக்கூடிய காசு எல்லாத்தையுமே கொண்டு போய் எங்க திரும்ப கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. இவர்களுக்கு எல்லாமே சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாமே கொண்டு போய் போயும் போயும் எங்க என்ன சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க, போயும் போயும் மருத்துவமனையிலேயே முழுவதுமான செலவுகளையும் பணத்தையும் கொடுக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படுறது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இவர்கள் என்னதான் தன்னுடைய உடலை ஆரோக்கியமா வைப்பதற்கு பல விதமான விஷயங்களை சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமா வைக்க முயற்சி பண்ணாலும் இவர்கள் அறியாமலே சில தவறுகள் மூலியமா இவருடைய உடல் ஆரோக்கியம் என்பது பெரும் அளவில் பாதிக்கப்படதான் செய்யுது. இப்படி இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கை எனக்கு தான் மாறும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நாட்களும் காலங்களும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை இவர்களுடைய வாழ்க்கையில. ஆனா இனி அதற்கான மாற்று தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். உடல் சார்ந்த நோயினால பிரச்சனைகள் தீர்ந்துருச்சு அப்படின்னாலே இவர்களால், அதாவது இந்த மகர ராசிக்காரர்களால ரெகுலரா, அதாவது தினமும் வேலைக்கு செல்ல முடியும். வேலைக்கு சென்று பணத்தை சம்பாரிச்சு வீட்டுக்கு கொண்டு வர முடியும். இப்படி வேலைக்கு போயிட்டு, ஏன்னா இவங்களை உடல்நல சரிகுலாளர்களை வாரத்துல 5 நாள் வேலைக்கு போறாங்கன்னா 2 நாள் லீவ் போட வேண்டியது இருக்கு. அந்த வாரத்துல 5 நாள் வேலைக்கு போறதுல 3 நாள் செலவு, அதாவது இங்கிட்டே போயிடுது, மிச்சம் 2 நாள் தான் சேமிக்கே வர மாதிரி இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த செல்வத்தாலான செலவுகள் முழுவதுமாக நீங்கி, அதாவது செல்வம் என்பது சேர ஆரம்பிக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. எத்தனை நாட்கள் காத்திருந்தீங்க செல்வம் எப்படா சேரும் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படின்னு. அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான அந்த செல்வத்தை சேர்க்க முடியாம போச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அத்தனை செல்வங்களையும் சேர்த்து வச்சு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடியதாக அமையும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி செல்வத்தாலான கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி இருக்க போறதே கிடையாது இவர்களுடைய வாழ்க்கையில. ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்களோ இல்லை தெரியாதவங்களோ வந்து கடன் வைப்பது, அப்படி இல்லைன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இதை செஞ்சு இதை சொல்லி அதை சொல்லின்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை கொஞ்சமா பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க அவங்கள தேடி போய் நின்னாலும் அவர்கள் உங்களை கண்டுக்காம மாறி இருக்கிறது, முக்கியமா உங்களை அதிகப்படியான அளவுல அசிங்கப்படுத்துவதுன்னு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது தீரும். முக்கியமா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை கூட வச்சுக்கலாம். அது என்னன்னா, இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களாக இருக்கட்டும், இல்ல மேல் அதிகாரிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு தவறு நடந்தாலும் சரி, நீ தான் பண்ணியிருப்ப, உன்னாலதான் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை பண்ண முடியும்னு எதற்கெடுத்தாலும் இவர்களையே குறை சொல்லக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இதற்கு முன்பு வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல என்னை யாருமே நம்ப மாட்டேங்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நான் வந்து சொல்லுவாங்க, கஷ்டப்படுவாங்க, அப்படியே கண்ணீர் விடுவாங்க, என்னை யாருமே நம்ப மாட்டேங்காங்க, எனக்கு ஏன் தான் இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட ஒரு வேலையோ, எனக்கு யாரையுமே பிடிக்கல, அங்க இருக்கக்கூடிய யாரையுமே எனக்கு பிடிக்கல, ஏன்னா எல்லாரும் என்னதான் குறை சொல்றாங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, ஆனா நான் தப்பே பண்ணலையே, நான் எல்லாருக்குமே அந்த இடத்துல தப்பு பண்ணாம இருக்கணும், நல்லதுதானே நினைச்சேன், ஆனா எல்லோரும் சேர்ந்து ஏன் என்னை மட்டும் காயப்படுத்தாங்கன்னு சொல்லி எத்தனை நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஓய்ந்து நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி அழுது கண்ணீர் விட்டீங்களோ அதே இடத்தில் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள். இனி எந்த ஒரு நபராலும் சரிங்க இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளையோ இல்ல கஷ்டங்களையோ கொண்டு வரவே முடியாது. ஏன்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது நிலையானதாக நடக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. இனி மகர ராசிக்காரர்கள் நினைச்சா மட்டுமே தான் இவர்களுடைய வாழ்க்கையில துன்பம்ன்றதே வரும். மற்றபடி யார் நினைச்சாலும் 1% கூட இவர்களை ஆட்டியோ அசைச்சோ பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு சில நாட்களாகவே, இப்போ கொஞ்ச நாட்களாகவே மனசுல சில விஷயங்களை போட்டு யோசிச்சு யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ சீக்கிரமா எளிமையா வந்தது கிடையாது. ரொம்ப நாட்களாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இப்ப சில நாட்களாகவே இவருடைய மனசை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஏன்டா நம்முடைய வாழ்க்கையில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை போட்டு மனசளவுல ரொம்ப யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இது எப்படிப்பட்ட பிரச்சனை அப்படின்னா, இவர்களுக்கு பிடிச்சவங்க இழக்கிறதும், முக்கியமா நம்பினவர்கள் இவர்களுக்கு துரோகத்தை மேற்கொள்வதுன்ற போன்ற விஷயங்களை நினைச்சு ரொம்ப மனசுல வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அந்த சில விஷயங்கள் இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்குவதோடு எது இவர்களுக்கு பெரிய அளவில் துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ இதுக்கப்புறம் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இவர்களுக்கு தீர்வு கிடைச்சு நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
இனி இந்த மாதிரி பிரச்சனைகள் என்பது வாழ்க்கையில வரப்போறதே கிடையாதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்சிட்டேங்கன்னு நினைச்சு கஷ்டப்பட்ட விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இனி எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. இனி எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீர்வுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்களை சந்தித்து வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு செல்லுங்கள். இனி எதுவாக இருந்தாலும் சரி தைரியமா இருங்க. மகராசினுடைய